Chennai நாட்டுக்கோழி வளர்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
வணக்கம், chennai நாட்டுக்கோழி வளர்ப்பு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு பார்த்தீங்கன்னா, இந்த தலைப்பு வந்து ஒரு அவேர்னஸ்னே சொல்லலாம். அதாவது கோழி வளர்க்குறவங்க, கோழி வச்சிருக்கவங்களுக்கான ஒரு வீடியோ. அதாவது நம்மளோட இப்போ தட்ப வெப்பநிலை பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த பருவநிலை வந்து நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து பனிக்காலம் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ வந்து இப்போ ஸ்டார்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காலம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ முதல்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் அதிக பனியாக இருந்தது. இப்போ காலையில் மட்டும்தான் பனி இருக்கு. ஒரு 10 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வெயில் வந்து ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு வாரம் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா வெயிலோட தாக்கம் வந்து இன்னுமே அதிகமாக இருக்கும். வெயிலோட தாக்கம் அதிகமானா முதல்ல வந்து கோழிங்களுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன நோய்கள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து வெள்ளை கழிச்சல், அதுக்கப்புறம் ரத்த கழிச்சல், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈட்டு சம்பந்தமான சில பிரச்சனைகள் வந்து கோழிங்களுக்கு வரும். ஸோ நம்ம வந்து முன்னாடியே ப்ரிகாஷனாக முன்னாடியே இப்போ வந்து இந்த ஒரு வாரம் வந்து முன்னாடியே நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா, நோய் தடுப்பு முறைகள், இந்த இயற்கை முறைகளை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா நம்ம கோழி வந்து எந்த ஒரு நோயிலையும் வந்து தாக்காம நம்ம பார்த்துக்கலாம். அதாவது முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து அதிகப்படியான குளிர் இருந்துச்சு. இப்போ அப்படியே கான்ட்ராஸ்டா அதிகப்படியான வெயில் மட்டும்தான் இருக்க போகுது. ஏன்னா எவ்வளோ எவ்வளோ குளிர் இருந்ததோ அவ்வளோ அவ்வளோ வெயில் வந்து மாறப்போகுது. அந்த வெயில் வந்து அதிகமாக இருக்கும் போது கோழிங்களுக்கு வந்து இந்த ஹீட் வந்து கோழிங்களுக்கு தாங்காது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து வெள்ளை கழிச்சல் நோய் வந்து வராமல் இருக்கிறதுக்கு வந்து இயற்கை மருந்து வந்து நம்ம ஒரு 2 வீக்ஸ் ஒன்ஸ் வந்து நம்ம பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து ரத்த கழிச்சல் வராமல் நீங்கள் ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டுக்கோங்க, அது உங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ 2 வாரம் ஆயிடுச்சு, வெள்ளை கழிச்சல் நோய் தடுப்பு பண்ணிடணும். இன்னும் அடுத்த 2 வாரத்தில் வந்து ரத்த கழிச்சல் நோய் வராமல் பண்ணிடணும். அந்த மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. நார்மலாக நம்ம பனிக்காலங்களில் என்ன பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா, அடர்த்தீவனம் வந்து அதிகமாக கொடுத்துட்டு இருந்தோம். கொஞ்சம் ட்ரைடா அது வந்து கோதுமை, அப்புறம் வந்து அந்த மாதிரி ஐட்டம்ஸ், கம்பு அந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து வெயில் காலம் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ பசுந்தீவனங்கள் வந்து அதிகமாக கோழிங்களுக்கு கொடுக்க ஆரம்பிங்க. பசுந்தீவனம் கோழிங்க வந்து சாப்பிடும் போது அவங்களுக்கு வந்து உடம்புல வந்து ஹீட் வந்து கம்மியாகிட்டே வரும். ஸோ ஒரு வந்து அந்த ஹீட்டை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுக்கோ. நீங்கள் அசோலா வளர்க்குறீங்க அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டு. மதியம் ஆனால் அசோலா கொடுக்கலாம், இல்லை வந்து ஈவினிங் ஆனால் அசோலா கொடுக்கலாம், இல்லை நாளைக்கு ஒரு முறை அசோலா நீங்கள் கொடுத்தீங்கனாலே போதும். அடுத்தது வந்து ஹைட்ரோஃபோனிக். அது வந்து ஈஸியாக நம்ம வீட்டிலேயே பண்ணக்கூடியது, ரொம்ப ஈஸி. அதுவும் வந்து இந்த டைம்ல வந்து ரொம்ப ரொம்ப கோழிங்களுக்கு வந்து இந்த நீர்ச்சத்து வந்து அதிகப்படுத்தும். ஏன்னா நார்மலாக வந்து இந்த ஹீட்ல வந்து இந்த ஹீட்டு தாக்கம் இல்லாம வந்து அந்த ஹைட்ரோஃபோனிக் பார்த்துக்கும். நீங்க இப்போ வந்து கேழ்வரகு ஸ்டார்ட் பண்ணலாம். கேழ்வரகு, அதுக்கப்புறம் கம்பு, கோதுமை, சோளம், இது எல்லாத்துலயுமே போடலாம். ரொம்ப ரொம்ப நல்லது, நல்லாமுமே வரும். ஸோ ஒரு 7 டேஸ்க்குள்ள அதை போட்டு நம்ம கோழிங்களுக்கு வந்து ஒரு பகுதியா இப்போ வந்து ஒரு ட்ரே போடலாம் ஒரு நாளைக்கு வந்து, இல்லை பாதி ட்ரே போடலாம், உங்க கோழி நீங்க வச்சிருக்கிறத பொறுத்து.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காய்கறிகள். காய்கறியில வந்து கீரைகள் சேர்த்துக்கோங்க. கீரை வந்து மண்தக்காளி கீரை, பாலக்கீரை, அதுக்கப்புறம் வந்து எல்லா வகையான கீரைகளுமே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி காய்கறிகளையும் வந்து நீங்க சேர்த்துக்கோங்க. நம்ம காய்கறிகள்லாம் கொடுக்கும் போது கோழிங்களோட அந்த உடம்புல வந்து அந்த சூடு வந்து கம்மியாகும். அதே மாதிரி இந்த நீர்மச்சத்து, அந்த நீர்மச்சத்தோட அளவு வந்து அதிகமாயிட்டே இருக்கும். ஸோ இதோட வந்து முள்ளங்கி, கேரட், அதுக்கப்புறம் பீட்ரூட், அப்படி என்னென்ன மாதிரியான நீர்மச்சத்து உள்ள காய்கறிகளை வந்து நீங்க வந்து நிறைய கொடுக்க ஆரம்பிங்க. கண்டிப்பா மூலிகை தண்ணீர் வந்து வச்சே ஆகணும். ஏன்னா வந்து நோய் தடுப்பு அப்பதான் வந்து உங்களுக்கு வராம இருக்கும். இப்ப வந்து ஃபர்ஸ்ட் வந்து நீங்க வந்து நார்மலா வந்து ஒரு நாளைக்கு வந்து தண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா, காலையில தண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா அந்த தண்ணியை கண்டிப்பா ஈவினிங் வைக்காதீங்க. அதை ஊத்திட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஷ்ஷா வந்து தண்ணி வைங்க. இன்னும் வந்து இந்த நீங்க வந்து சாதம் வெடிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அந்த வடிச்ச கஞ்சில கொஞ்சமா உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வந்து கலந்துருங்க. அது வந்து ஒரு 11 மணி அந்த மாதிரி 11:30க்கு இந்த கொஞ்சம் வெயில் அதிகமா மேல வருது இல்லையா, அந்த டைம்ல நீங்க வைக்கும் போது அது அவங்க குடிக்கும் போது ரொம்ப நல்லது. நோய் தாக்கமே வரவே வராது. ஸோ உங்களுக்கு வந்து வெடிச்ச கஞ்சி இருந்தது அப்படின்னா ரொம்ப பெஸ்ட், நீங்க அது கொடுக்கலாம். இந்த மாதிரி டைம்ல கீழாநெல்லி இலைய வந்து அவங்களோட உணவுல அதிகமா சேருங்க. அரைச்சு கொடுங்க, இல்லைன்னா வந்து அதை அப்படியே நீங்க பவுடர் பண்ணி நீங்க வச்சுக்கிட்டாலும் சரி. ஸோ அந்த மாதிரி வந்து கீழாநெல்லி பவுடர் வந்து அதிகமா வந்து யூஸ் பண்ணுங்க. ஏன்னா நார்மலா நம்ம கீழாநெல்லி வந்து வச்சிருந்தோம் அப்படின்னா அதை வந்து நீங்க காய வச்சுட்டு கூட அதுக்கப்புறம் அதை வந்து நீங்க மிக்சிலே அரைச்சு பவுடர் மாதிரி கூட பண்ணி வச்சுட்டு ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை இல்லை ஒரு 3 நாளைக்கு ஒரு தடவை நீங்க மாத்தி மாத்தி அவங்க கொடுக்குற தீவனத்துல வந்து நீங்க கலந்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த வெயில் காலங்களை வந்து ஒரு கஷாயம் வந்து கொடுத்தா பெஸ்ட்டு. ஆல்ரெடி நம்மளோட சேனல்ல வந்து அந்த கஷாயம் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து நான் உங்களுக்கு தரேன். ஸோ வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக போய் பாருங்க. அந்த கஷாயம் வந்து 2 வீக்ஸ் ஒன்ஸ் நீங்கள் கொடுத்தீங்கனாலே போதும். ஸோ இந்த மாதிரி நம்ம நோய் தடுப்புகளை பண்ணும் போது கோழிங்களுக்கு வந்து இந்த இறப்புன்றதே வரவே வராது. நம்ம எதுக்கு இப்போ வந்து ஒரு வாரம் முன்னாடியே ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இயற்கை மருத்துவம் வந்து நம்ம இயற்கை மருத்துவத்தை நம்ம எல்லாமே செய்யறதுனால எல்லாம் வந்து நம்ம மருத்துவம் செய்யும் போதும் ஒரு 4 நாளுக்கு அப்புறம் தான் அதுக்கான அதாவது அந்த வேலைகளை வந்து அது செய்ய ஆரம்பிக்கும். ஸோ நம்ம முன்னாடியே ப்ரிகாஷனா இதெல்லாம் வந்து நம்ம பண்ணும் போது அந்த வெயில் காலத்துல கரெக்டா வந்து அவங்களுக்கு அது வந்து பாதுகாப்பா இருக்கும். ஸோ அதனால நம்ம எப்பவுமே வந்து நீங்க ஏதாவது ஒரு மருத்துவம் பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் பிஃபோரா ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த நோய் வராம இருக்கும். அதாவது அந்த வெள்ளை கழிச்சல், ரத்த கழிச்சல் இது மாதிரியான நோய்கள் வந்து கோழிகளுக்கு வரவே வராது. ஸோ வந்து அந்த நீங்க தீவனம் கொடுக்கும் போதே நம்ம அதுக்கான மருத்துவத்தையும் வந்து நம்ம கலந்து கொடுத்துடலாம். கீழாநெல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ வந்து வெள்ளை கழிச்சல் நோய் வந்து வராம வந்து இது தடுக்கும். ஸோ கண்டிப்பா வீட்டுல வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து இதை வச்சுதான் நம்ம அந்த மருத்துவமே வந்து செய்ய போறோம். ஸோ உங்க கோழிங்களுக்கு ஏத்த மாதிரி எவ்வளோ இருக்காங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இது 2 தொட்டில வச்சிருக்கேன்.
நிறைய பேர் வந்து குப்பைமேனி இலை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து கேட்டுறீங்க. இதுதான் வந்து குப்பைமேனி இலை. இது வந்து கோழிங்களோட காயம்லாம் வந்து காயெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இதோட மஞ்சள் அரைச்சி போட்டாலே வந்து காயம் வந்து சரியாயிடும். ஸோ அதுக்காக வந்து இது நாங்கள் வச்சிருக்கோம். பட் இதில் வந்து நிறைய இது வந்து பலன்கள் இருக்கு. நம்ம வந்து குடல் புழு நீக்கம் செய்யும் போது கூட இந்த குப்பைமேனி இலை யூஸ் பண்ணலாம். இது ஒருத்தர் ஒரு தனி வீடியோவா போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக வந்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இது எடுத்தேன். இதுதான் இந்த குப்பைமேனி இலை. இப்போ இந்த நோய் தடுப்புக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா கீழாநெல்லி இலை, அதுக்கப்புறம் பூண்டு, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து கோழிங்களுக்கு நீங்கள் வெயில் காலத்தில் எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளோ வந்து நோய் வந்து வராமல் தடுக்கும். ஏன்னா இதில் வந்து அவ்வளோ வந்து ஒரு அதிகப்படியான சத்து இருக்குது. ஸோ எப்பயாவது நீங்கள் வந்து டெய்லியுமே ஒரு 4-5 சின்ன வெங்காயத்தை வந்து நீங்கள் கோழியோட தீனியில் போட்டு கொடுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து குஞ்சு கோழிங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா சின்ன சின்னதாக பொடி பண்ணி இந்த டைமில், அதாவது வெயில் காலத்தில் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நோய் தடுக்கும். அதாவது வந்து உடம்ப வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கும். இந்த சின்ன வெங்காயம் கோழிங்களோட உடம்ப வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கும். அதுக்காக சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் ஜீரகம், மிளகு, மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து தான் வந்து இதை நம்ம அரைச்சி அப்படியே தீவனத்துல வந்து கலக்க போறோம். சில பேர் வந்து ஈவினிங் டைம்ல, அதாவது வந்து கோழி வந்து மேய்ச்சல்ல வளர்க்குறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஈவினிங் டைம்ல அடைக்கும் போது கோழி குஞ்சுங்களுக்குலாம் வந்து இந்த சின்ன வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுவாங்க. அதுவுமே ரொம்ப நல்லது. நீங்கள் எவ்வளோ கோழிங்க வச்சுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இயற்கை மருத்துவம் பண்ணுங்க. நம்ம இதை ஒரு ஒன்ஸ் நம்ம ஒரு 2 வீக்ஸ் ஒன்ஸ் பண்ணிட்டோம்னாலே கண்டிப்பாக கோழிக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா இந்த டைம்ல தான் வந்து வெள்ளை கழிச்சல் வந்து அதிகமாக வரும். ஏன்னா வெள்ளை கழிச்சல் வந்து ஸ்டார்டிங்ல நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா வந்து குணப்படுத்திடலாம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு 2-3 நாள் ஆயிடுச்சு, ஒரு 4-5 நாள் ஆயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம், குணப்படுத்தவே முடியாது. சம்டைம்ஸ் வந்து வெள்ளை கழிச்சலோட சேர்ந்து வாதமும் வந்துடும். அந்த வாத நோயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வாதமும் வந்துடும். அது வந்துன்னா இன்னும் ரொம்ப கஷ்டம் கண்டிப்பா கோழிங்களுக்கு. அதனால வர்றதுக்கு முன்னாடியே வந்து நம்ம இந்த மாதிரி ப்ரிகாஷனா பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. நான் சின்ன வெங்காயம் நார்மலா வந்து கோழிங்களுக்கு வந்து ஒரு சில டைம்ஸ் அப்படியே சின்ன சின்னதாக கட் பண்ணியும் போட்டுடுவோம். இந்த மாதிரி நல்லா ஒன்றும் பாதியமாக நல்லா அரைச்சிடுங்க. அதாவது நம்ம இது வந்து எதுல வேணா நம்ம கலக்கலாம். நீங்க வந்து அசோலால கலக்க போனாலும் ஓகே, அதுக்கப்புறம் நீங்க ஹைட்ரோஃபோனிக்ல கலந்தாலும் ஓகே, இல்லை நீங்க கம்பு கோதுமை அது கூட கலந்தாலும் ஓகே. இதுல வேணா கலந்து கோழிங்களுக்கு வந்து ஒரு 2 வாரத்துக்கு ஒரு முறை கொடுத்தாலே போதும், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். இதை அப்படியே வந்து நல்லா இதில் வந்து மிக்ஸ் பண்ணிடணும். நம்ம வேக வச்சு எடுத்தோம் இல்லைங்களா மூலிகை, அதையும் மிக்ஸ் பண்ணிடுங்க.